தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் பொறுத்தது போதும், இனியும் பொறுமையாக இருக்க முடியாது, வன்னியர் இனமே வெகுண்டு எழுங்கள் என்று வன்னியர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு உடனே அமல்படுத்த வேண்டும் என்றும் வன்னியர் சங்க போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அதே போல் வன்னியர் சங்கம் தலைமையிலிருந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வன்னியர் இனமான சொந்தங்களும் அனைவரும் தயாராகுங்கள். வரக்கூடிய ஜூலை 20ஆம் தேதி 45ஆம் ஆண்டு வன்னியர் சங்க துவக்க நாளான அன்று இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்க கொடியை தைலாபுரத்தில் ஏற்றி வைப்பார். அதைத் தொடர்ந்து திண்டிவனம் மயிலம் சாலையில் அமைந்திருக்கும் வன்னியர் சங்க தலைமை அலுவலகத்தில் சங்க கொடியை ஏற்றி துவக்கி வைக்க இருக்கிறார் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி ஐயா அவர்கள். புரட்சிகரமான வன்னியர் சங்க துவக்க நாளான இன்று தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய போராட்டம் தேதியை வரக்கூடிய ஜூலை 20ஆம் தேதி அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு விஷயத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையில் ஒரு போராட்டத்தை அறிவித்தால் அதற்கு முன்பு அனைத்து பட்டித்தொட்டி கிராமம் எங்கும் அனைத்து இளைஞர்கள், பெரியவர்கள் அனைவரிடத்திலும் ஓர் எழுச்சியை உருவாக்குவதற்கு படிப்படியான போராட்டத்தை அறிவித்து தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் போராட்டத்தை அடுத்த கட்டமாகத்தான் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அதற்கு உதாரணம் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமீப இந்த 10.5 வன்னியர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நடந்த அந்த போராட்டம், அதாவது 2020ல் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று கொரோனா காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் ஜூம் மீட்டிங் அமைத்து அதன் வாயிலாக தொடர்ந்து வன்னியர் இளைஞர்களிடம் எழுச்சியை உருவாக்கி ஆறு கட்டங்களாக போராட்டத்தை அறிவித்தார். அதிலே அதாவது விஓ ஆஃபீஸ், முனிசிபல் ஆஃபீஸு அந்த அலுவலகத்தில் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து மனு கொடுக்கும் போராட்டம். அதை தொடர்ந்து பேரூராட்சி அலுவலகத்தில் மனு கொடுக்கும் போராட்டம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது ஃபஸ்ட்டு கிராமம், அடுத்து ஒரு அந்த பகுதியில் இருக்கிற நகரம், அடுத்து ஒன்றிய அலுவலகம், அதாவது தாலுக்கா ஆஃபீஸில் அங்கே ஒன்றிய அலுவலகம் அந்த பகுதியில் ஒரு தொகுதி வாரியாக அங்கே சேர்த்து அங்கே மனு கொடுக்குற போராட்டம். அதை தொடர்ந்து ஒரு மாவட்டம் முழுவதும் ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கே போயிட்டு மனு கொடுக்குற போராட்டம். அதை தொடர்ந்து அதாவது சென்னையில் வேலைவாய்ப்பு பதிவுத்துறை அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அது அந்த அலுவலகம் முன்பு சென்னையில் நடந்த அந்த 2020 டிசம்பர் 30 நினைக்கிறேன், அந்த கடைசி நாள், அந்த நாள் ஒரு நாள் சென்னையே ஸ்தம்பிக்கிற போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. இதுதான் மருத்துவர் ஐயாவை பொறுத்தளவுக்கு 6 கட்டங்களாக அந்த போராட்டத்தை அறிவித்து 6 இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிற கடமை இருக்குது, அதனால நான் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்கிறேன். அதாவது 6 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு போராட்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வலிமை மெருகேற்றி அனைவரும் அந்த போராட்டத்துக்கு ஒரு வீரியமாக இறங்கி போராடுற அந்த உணர்வை தட்டி எழுப்பி அதுக்கு பிறகு இறுதியாக தான் தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அந்த சென்னையில் ஸ்தம்பிச்சு, அதாவது ரயில் மறியல் அந்த போராட்டத்தை எல்லாரும் யாருமே அதை தவிர்க்க முடியாத ஒரு போராட்டமாக தான் நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அந்த போராட்டத்தை கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் தான் அரசு வந்து கடைசி நேரத்தில் நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதை விடுங்க, அதை அரசியல் அடுத்து போய்க்கலாம். நம்மளை பயன்படுத்திக்கிட்டு கடைசி நேரத்தில் 10.5% இடஒதுக்கீடு அன்றைய அரசு கொடுத்தது. அதை தொடர்ந்து அடுத்து வந்த அரசு அது கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை தடை செஞ்சு அது அப்படியே நிலவிலே இருக்குது. அந்த 10.5 இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து மருத்துவர் ஐயா வந்து அரசிடம் வந்து வலியுறுத்தினே தான் வந்தார். நேரடியாகவும் சந்தித்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியோட எம்எல்ஏவும் சந்தித்தாங்க. இது எல்லாமே எல்லாரும் தெரியும். ஆனால் இவ்வளவு நடந்தும் கடைசியாக இப்போது சமீபத்தில் நடந்த கூட்டத்தொடரில் வந்து என்ன சொல்லிட்டாங்க, எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்தா தான் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னுடைய தலைமையிலே நான் போராட்டத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்திருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக ஜூலை 20 போராட்டம் அறிவிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் பல கட்ட போராட்டம், அடுத்த கட்ட வீரியமான போராட்டம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான போராட்டம், எந்த வடிவத்தில் போராட்டம் அப்படின்றது 20ஆம் தேதி அறிவிக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி.